சீமான் வந்தால் எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கும் பெனிஃபிட் உண்டு இல்லை சீமான் வந்தால், அதனால எங்களுக்கும் கொஞ்சம்
ஒரு மாற்றங்கள் எல்லாம் மக்கள் மனசில் இருக்கிறது. அண்ணன் தான் இருக்கிறாரு. ஆனால் அவங்க ஓட்டு எந்திரத்தையே மாற்றுறாங்க. அதாவது மக்கள் ஓட்டு போட்டாலுமே அவங்க ஓட்டு எந்திரத்தையே மாற்றுறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அண்ணன் வர முடியல. அதான் உண்மை.
தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கொடுத்தது வரைக்கும் போதும். ஆக்சுவலாக என்ன சொல்ல வரேன்னா, சீமான் சார் வர்றது ரொம்பவே பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ணால் சீமான் சாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
எந்த காரணத்தினால மேடம்? இளைஞர்கள்லாம் யார் பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறீங்க வர தேர்தலில்? அவங்களுடைய வாக்கெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு தானே. நாம்
அரசியல்லாம் கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கேன்.
வந்து சீமான் வரலாம், வந்தாருன்னா கொஞ்சம் ரூல் பண்ணுறது எப்படி இருக்கலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மிஸ்டர் யாரை கேட்டாலுமே எல்லாருமே சீமான் சீமான் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க தானே தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரம், நம்மளோட மரபு எல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
ஏதோ ஓட்டு போட்டோம், ஜெயிச்சாரு, வந்தார், அவ்வளோதான்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு இருக்காரு, சீமான் வந்துட்டு இருக்காரு. அண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா அவர் கேள்விகள் வந்து நியாயமான கேள்விகளாக இருக்குது இந்த நேரத்தில்.
எங்க பார்த்தாலும் போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டம் அப்படி இருக்கு. இப்படி மாற்றம்னு ஒன்று வரணும்னு நினைக்கிறீங்களா? இவங்க திமுக அதிமுக மாற்றா யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக அதிமுகவுக்கு மாற்றம் அந்த திராவிட கட்சிகளே இருக்கக்கூடாதுன்னா எங்களோட எண்ணம். ஏன்னா தமிழ்நாட்டோட அதாவது ஒவ்வொருத்தவங்க வயிற்று வலி அவங்களுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி தமிழ்நாட்டை யார் அன்பு கொண்டு நேசிக்கிறாங்களோ அவங்க கையில் ஆட்சி போனால் தான் நாடு உருப்படும். திராவிடங்கள்லாம் இந்த ஊருக்கு பிழைக்க வந்தவங்க தான். அவங்களுக்கு வந்து எப்படி எப்படிலாம் சம்பாரிச்சிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தவிர நம்ம மக்களுக்கு எதுவுமே மக்களுக்கான அரசியலும் நடக்கலை, மக்களாட்சியும் நடக்கலை. மன்னராட்சியை ஒழிச்சு மக்களாட்சி வந்து சொல்கிறாங்க தவிர அங்கே மக்களாட்சி நடக்கலை. அதுக்காக அண்ணன் சீமான் இப்போ வந்து பல முறை வந்து சுயேட்சையாக இருக்காரு. ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையிலான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவர் கையில் அதிகாரம் போனால் கண்டிப்பாக அதுக்கான தீர்வு பிறக்கும்னு நான் எல்லாம் நினைக்கிறோம்.
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர்
100க்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது தூய உள்ளத்தோடு நேசிக்க ரியாலிட்டியாக நிற்கிறது அண்ணன் மட்டும்தான். அதனால கண்டிப்பாக வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்க என்ன சகோதரி நினைக்கிறீங்க? சீமான் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சீமான் வந்தால் எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கும் பெனிஃபிட் உண்டு இல்லை சீமான் வந்தால், அதனால எங்களுக்கு கொஞ்சம்
மாற்றத்தை எதிர்பார்த்தானே எல்லாம் போகிறாங்க. ஏன்னா நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க இத்தனை வருஷமாக 10-12 வருஷமாக அவங்க ஓட்டு போட்டுமே நான் சாதாரண வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓட்டு போடாமல் வந்து வேலை தான் பார்த்துருக்கோம். அப்போ அந்த ஓட்டு நான் ஏன் போடணும்? அதுக்காக நான் ஓட்டு போடாமல் இருக்க போகிறது இல்லை. நல்ல ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். அதுக்கான அண்ணன் சீமானை பற்றி நிறையா பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா மீட்டிங்லாம் போயிருக்கேன். ஒரு மாற்றங்கள் எல்லாம் மக்கள் மனசில் இருக்கிறது அண்ணன் தான் இருக்கிறாரு. ஆனால் அவங்க ஓட்டு எந்திரத்தையே மாற்றுறாங்க. அதாவது மக்கள் ஓட்டு போட்டாலுமே அவங்க ஓட்டு எந்திரத்தையே மாற்றுறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அண்ணன் வர முடியல. அதான் உண்மை. இப்போ அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி, வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி ஓட்டு பெட்டியில் ஓட்டு போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ எலெக்ஷன் வச்சா கூட அண்ணன் ஜெயிப்பார். அது 100% உண்மை. ஆனால் அதுக்கான வழியும் வர மாட்டாங்க ஆட்சியாளர் வர. அப்படி வந்தால் அவங்க வளர முடியாது, வாழ முடியாதுல்ல. இது நிலை மாறணும். இந்த எலெக்ஷன் தெரியும். 2026 நம்மளோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பு, நன்றிண்ணே.
வந்து சீமான் வரலாம், வந்தாருன்னா கொஞ்சம் ரூல் பண்ணுறது எப்படி இருக்கலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் உழவர் சம்திங் அந்த சைடு போகிறதுனாலவும், அது இல்லாமல் கொஞ்சம் யங்கர் பர்சனுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் விஜய் அண்ணாவும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லா இருக்கும்ண்ணே. மக்களுக்கு நல்லா நிறையா பண்ணுறவங்க வந்தால் நல்லா இருக்கும்ண்ணே. வராங்க, வந்து ஒரு தொடக்கத்தில் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பண்ணுறதில்ல. திரும்பி மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. இப்போ சென்னையில் கூட மழை பெஞ்சிச்சு, எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா டிவிலையும் போடுறாங்க. ஒரு ரெண்டு நாள் நம்மளும் இங்கேருந்து வரவங்க பேசிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்மளும் நம்ம சைடில் பேசிக்கிறோம். ஆனால் அங்கே உள்ள பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் போக முடில, வீட்டில் தண்ணி புகுந்துருச்சு. அதை இது பண்ணி யாராவது வந்து பார்க்கணுண்ணே.
இளைஞர்கள்லாம் யார் பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? வர தேர்தலில் அவங்களுடைய வாக்கெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு தானே. நாம் தமிழர்
அவர் அரசியல்லாம் கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கேன். நேரடியாக அப்படியே நேரடியாக பேச பல பேர் வந்து மனசில் வச்சுக்கிட்டு வேறு மாதிரி பேசுவாங்க. நான் இப்படி தான்டா நேருக்கு நேர் அப்படியே பேசிடுவாருண்ணே.
மேடம் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட் தான் தொடர்ச்சியாக ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 50 வருஷத்துக்கு மேலே வந்து ஆண்டுட்டாங்க. இப்போ வந்து மாற்றம்னு சொல்லிட்டு சீமான், அண்ணாமலை இவங்கெல்லாம் வர்றாங்கல்ல, இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை தொடர்ச்சியாக ஆண்டுகிட்டு இருக்க திராவிட கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கொடுத்தது வரைக்கும் போதும். ஆக்சுவலாக என்ன சொல்ல வரேன்னா, சீமான் சார் வர்றது ரொம்பவே பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ணால் சீமான் சாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
என்ன காரணத்தினால மேடம்?
இல்லை, ஆக்சுவலாக திருநங்கைகள் அப்படின்னாலே நான் எங்களுக்காக பேச வரல, பொதுவாக மக்களுக்காக பேச வரேன். என்ன சொல்கிறதுனா, எல்லா மக்களுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க சார். சார் வந்து ஆட்சிக்கு வராததுக்கு முன்னாடியே இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, ஸோ அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் மாறும். அது இல்லாமல் எங்கள் டிரான்ஸ்ஜெண்டர்லேயே வயசில் பெரியவங்க, அவங்களுடைய பேரை சொல்கிறதுக்கு எனக்கு வந்து சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கங்கும்போது எங்களுக்கும் அவங்க பண்ணுவாங்க, நாங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வருவோம், எங்களுக்கு பெனிஃபிட்டான சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். கண்டிப்பாக ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் தான், அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
இவங்க கண்டினியூவாக ரூல் பண்ணால் தமிழ்நாடு வந்து சரியாக இருக்காது. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து தானே பார்க்கணும். அப்போனா அவங்க எப்படி செய்கிறாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கும். இந்த வெள்ளம் போயிட்டுருக்கு, இந்த ஒருத்தவங்களை வந்து பார்க்கல, எதுவும் ரியாக்ஷனும் கொடுக்கல. ஆனால் சீமான் இவங்க தான் போய் நிறையா பார்க்குறாங்க, செய்கிறாங்க. புதுசாக ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா மாற்றம் ஏற்படும்.
மினிஸ்டர் யாரை கேட்டாலுமே எல்லாருமே சீமான் சீமான் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க தானே தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரம், நம்மளோட மரபு எல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி வாழ்க்கை முறை நடத்தணும், எப்படி எப்படி இது ஏர்ன் பண்ணலாம், அதெல்லாம் பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன எவ்வளோ ஏமாந்துட்டு இருக்கோம்னு அவங்க தான் புரிய வைக்கிறாங்க.
சார்? இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட் தான் தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ணிட்டு இருக்காங்க 50 வருஷத்துக்கு மேலே. சென்னையில் வந்து மக்கள் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி வர்றாங்க. ஆனால் மக்கள் வந்து தொடர்ச்சியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டமாக தொடர்ச்சியாக போராட்டமாக இருக்குது. இந்த திராவிட கட்சிகள் தொடரலாமா, இல்லை மாற்றமாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்ற கட்சி வந்தால் தான் அதுக்கு வாய்ப்பு. திராவிட கட்சியை தொடர்ந்தால் அது வாய்ப்பு கிடையாது. தொடர்ந்து எந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. கலெக்டர் ஆஃபீஸ் எங்கள் ஊருக்குள்ளே ரோடு சரியில்லை, மினி டேங்க் சரியில்லை, மயான கரைக்கு போகிற ரோடு சரியில்லை. அது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எந்த பிடிஓவும் எந்த கட்சிக்காரவங்களும் யாருமே வந்து இன்னும் பார்க்கவே இல்லை. அந்த கலெக்டர் அந்த மனு பில்லு இது வரைக்கும் வச்சுருக்கோம். ஏதோ ஓட்டு போட்டோம், ஜெயிச்சார், வந்தார், அவ்வளோதான்.
ஓகே, நன்றி.
ஆ.
புதுசாக யாராச்சும் வர்றவங்களுக்கு மாற்றம்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அப்படி வாய்ப்பு கொடுத்தா யாருக்கு கொடுப்பீங்க?
சீமான் கொடுக்கலாம்ண்ணா, சீமான் கொடுக்கலாம்ண்ணா. அஞ்சு அஞ்சு வருஷம் இப்போ மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் கொடுத்து தான் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. கொடுத்து தானே பார்க்கணும். கொடுத்து பார்த்தா தானே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்காட்டி நடக்கிறது நம்ம எடுக்கலாம்ல. இப்போ விவசாயத்துக்காண்டி போராடுறாங்க அவங்க. மனித உரிமைக்கு முக்கியம் சாப்பாடு தான் முதல் முக்கியம். சாப்பாட்டுக்காண்டி நிற்கிறாங்க. அதையும் தானே அழிக்க பார்க்குறாங்க எல்லாம். சாப்பாடு இல்லாமல் என்ன பண்ண முடியும்? அதுக்காண்டி தான் போராடுறாங்க.
நம்ம நாட்டுக்காண்டி தான் போகிறாங்க.
அண்ணா வணக்கம். இப்போ தமிழ்நாட்டை வந்து 50 வருடத்துக்கு மேலே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட் தான் ரூல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மாற்றம்னு சொல்லிட்டு சீமான், அண்ணாமலை இவங்கெல்லாம் வர்றாங்க. இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? தொடர்ச்சியாக இந்த திராவிட கட்சிகளை ஆளலாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ தொடர்ச்சியாக இந்த வெள்ளப்பெருக்கால வந்து மக்கள் வந்து பெரிய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு 4000 கோடி ஒதுக்கி இருக்கதா வந்து அரசாங்கம் கணக்கு காட்டியிருக்காங்க. மக்கள் வந்து அப்படி பண்ணியிருந்தாங்களாங்க, ஏன் அவ்வளோ சிக்கலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது கணக்கு காட்டின மாதிரி தெரியல எங்களுக்கு. நம்ம சொல்லியிருக்காங்க கணக்கு அதான் 4000 கோடி 4500 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம் அப்படி மாதிரி சொன்னாங்க. கூட இன்னும் கணக்கு ஆச்சு நமக்கு தெரியல. இது அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று அரசு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு இருக்காரு, சீமான் வந்துட்டு இருக்காரு. அண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா அவர் கேள்விகள் வந்து நியாயமான கேள்விகளாக இருக்குது. இந்த நேரத்தில் ப்ரூஃப் வச்சுட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி ப்ரூஃப் வந்து அவங்க சைடில் வரல. இல்லை 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த ப்ரூஃப் ஒன்றுமே இல்லையே அவங்கள்ட்ட. வாய் வார்த்தையே சொல்கிறாங்க. அந்த அந்த கழகத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாமே 4000 கோடி செலவு பண்ணிருக்கோம், 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரூஃப் அவங்க தகுந்த மாதிரி தெரியல. இது
இப்போ விவாதத்துக்கு வந்து திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் யார் வேணால் வரலான்னு கூப்பிட்டுருக்காருல்லண்ணே, அதுக்கு இப்போ சீமான நேரலையில் விவாதிக்க தயாராக இருக்கேன்னு சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அது நல்ல விஷயம் தான். அது விவாதத்துக்கு வந்தால் நல்ல விஷயம் தான் அது. ஆனால் நேரடியில் பண்ணால் தான் நல்லா நல்லா இருக்கும் அது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து ரெண்டு கழகத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள திராவிட கழகம் ரெண்டு கழகம் இருக்கு இல்லையா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓன் டிவி இருக்குது. பட் மற்ற புதுசாக வந்த கழகத்துக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிவி எதுவுமே கிடையாது. அதாவது ஊடகம் எதுவும் கிடையாது அவங்கள்ட்ட. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நேரடியில் பண்ணால் தான் சிறப்பாக இருக்கும் அது.
நன்றி.